வணக்கம். My devotional video சார்பாக இன்று நாம் காணப்போவது கைலாசநாதர் திருவாசகம் திருச்சபை, திருச்சபையால் நடத்தப்பட்ட திருவாசக முற்றோதல். இடம் அருள்மிகு ஸ்ரீ தசானந்த சுவாமிகள் ஆசிரமம். நன்றி.
தில்லையம்பலம். இது சத்குரு ஸ்ரீ ஆசானந்த சுவாமிகளுடைய மடம். அதாவது ஆனந்தா ஆசிரமம்னு சொல்லுவாங்க. இங்க இங்க இந்த இடத்துல வந்து அவிட்டம் நட்சத்திரத்துல அவிட்ட நட்சத்திரத்தை அன்று வந்து ஒவ்வொரு மாதமும் இங்கே திருவாசகம் முற்றோத்த முற்றோதம் நடத்துகிறோம். நாங்கள் வந்து செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் திருக்கோயில் சிவனடியார் கூட்டத்து முற்றோதல் ஓதக்கூடியங்க. முற்றோதல் மட்டும் இல்லை, பன்னிரு திருமுறைகளும் ஓதுறோம், திருப்புகழும் நாங்கள் பாடுறோம். அதனால் மாதம் மாதம் இங்கே வந்து பண்ணிக்கின்னு அந்த திருவாசகம் முற்றோதல் செய்துக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் இல்லாத சில வீட்டுங்களில் வேண்டுதல் வச்சாங்கன்னா குழந்தை இல்லாத வீடு, ரெண்டாவது வீடு கட்டி குறையாக இருக்கிறது, திருமணமாகாத இருக்கிற இடம், இப்படி எதிர்மறை சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துங்கள்லாம் அன்போடு அழைக்கிறாங்க எங்களை.
திருமணம்.
அப்போ நாங்கள் கூட்டத்தோடு அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர் அதுக்கு தகுந்த மாதிரி போய் அவங்க வீட்டில் நாங்கள் பாடிட்டு வரோம். ஒன்றும் நாங்கள் வந்து எதிர்பார்ப்பு கிடையாது. நான் ஒரு எக்ஸர்வீஸ்மேன், அது ஒரு சிவத்தொண்டாக செய்து வரோம். வண்டி சார்ஜ் கொடுத்தா போதும், டீ காஃபி கொடுத்தா போதுன்ற இதில் நாங்கள் ஒரு பொழுதுபோக்குன்றது இல்லை, பக்தி மார்க்கமாக செய்துக்கிட்டா வரோம். நான் உடலில் ஊனப்பட்டேன், அதாவது பராலிஸ் அட்டாக், பக்கவாதம் வந்து விழுந்துட்டேன். ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே. வாய் கிடையாது, நடக்க முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலை. எம்பெருமா சிவபெருமானை வேண்டிக்கினேன். எனக்கு இந்த தேவாரம் திருவாசகம் சின்ன வயசுலேருந்தே எங்கள் எனக்கு பழக்கம். என் தாய் தந்தை வர்க்கத்தில் கொஞ்சம் அது ப கேள்வி ஞானம் அதிகம். இதே பாடி நம்ம செத்து போகலாமான்ற முடிவில் திருவண்ணாமலை பாடினேன். அப்படி பாடி இருக்கும்போது ஒரு சத்தம் வந்தது காலில், படாலும் வந்து நம்ம உயிர் போக போகுது, சிவ சிவா, நான் உயிர் போகலை. அந்த பதினாலு கிலோமீட்ரு அந்த கிரிவலமும் வந்து அதுக்கப்புறம் அந்த கோமாதா பூஜையும் பார்த்துட்டு ரெண்டு மூணு மணிக்கு செங்கல்பட்டு வந்து வீடு சேர்றீங்கன்னா அப்பா வயசு நல்லா இருந்து வர்றாருன்றாங்க வீட்டை. அன்னையிலேருந்து இந்த பன்னெண்டு வருஷமாக, பன்னெண்டு ரெண்டு பதினாலு வருஷமா பதினாலு வருஷமா இந்த திரு திருத்தொண்டை செய்து வரேன்.
பதினாறு வருஷம், பாஞ்சு பதினாறு வருஷம்.
என் பேர் அப்பாவு சிவா அப்பாவு. நான் திருவாவடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்தில் நானும் சைவ சித்தாந்தம் படித்த ஆத்தூர் மையத்தில் நடந்தது. தீட்சையும் பெற்று ச சைவ தீ தீட்சை சமய தீட்சை பெற்றிருக்கிறேன். இப்படி இன்னும் சில பாடல்கள்லாம் எங்கள் மனசில் இருக்குது. தேவைப்பட்டால் பாடுவோம், கூப்பிட்டாங்கன்னா அதுதாங்க ஐயா செய்து வரேன். ஆகையினால இது எதுக்கு சொன்னோன்னா, யான் பெற்ற இன்பம் வையகம் பெறணும் அப்படின்ற ஒரு கருத்து. நான் இவ்வளோ துன்பப்பட்டு உயிர் விடணும், செத்து போகலான்னு இருந்தோம், நல்லா ஆனேன்னு. எவ்வளோ பேர் நோயில் எவ்வளோ மருந்து சாப்பிட்றாங்க, மாத்திரை சாப்பிட்றாங்க, நல்லா ஆகணும். எல்லாத்தை விட சிறப்பானது இந்த பஞ்சாட்சரமும் நமச்சிவா என்ற பஞ்சாட்சரம். சிவனை பக்தியோடு நம்ம நினைச்சு அவருக்கு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. நம்ம அவர் நம்ம கொடுக்கணும்னு எதிர்பார்க்கல. மன தூய்மையோடு மனசை ஒருநிலைப்படுத்தி நம்முடைய மனசை அவங்ககிட்ட திருவடியில் ஒப்படைச்சோம்னா எல்லா நோயும் தீருன்றத இங்கே சொல்லிக்கிறேன் நான். ஆகையினால எல்லாரும் நீங்கள் இந்த திருவாசகத்தையும் திருமுறைகளை, அதாவது தேவாரம், திருவாசகம், அந்த பன்னிரெண்டு திருமுறைகள் இருக்குது, அதெல்லாம் பாடினா ரொம்ப சிறப்பாக இருக்குன்றதை சொல்கிறேன் ஐயா. இவ்வளோ தூரம் வாய்ப்பு அளித்த அடியார்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த
பார்க்கும்போது இது எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்குன்னு.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஸ்ரீ ஆனந்தாஸ்ரமம் ஆத்தூர் செங்கல்பட்டு. இது வந்து சத்குரு ஸ்ரீ தாசானந்தருடைய குருபீடம். அவருடைய குரு பார்த்தீங்கன்னா பகவான் நித்யானந்தர். காஞ்சங்காடுல அவருடைய பிறப்பிடம் பிறப்பிடம் கோயிலாண்டின்னு சொல்லிட்டு அவர் வந்து கனவுல வந்து சத்குரு தாசானந்தரை, ஆசிரியரா இருந்த தாசானந்தரை ஆட்கொண்டு அவரால் ஆட்கொள்ளப்பட்டு தாசானந்தரால் ஆட்கொள்ளப்பட்டவர் வந்து வ உ சிதம்பரனாருடைய மகன் மகள் வயிற்று பேரன் ஸ்ரீ சுப்புதாஸ் சுவாமிகள். இப்படி மும்மூர்த்திகளா வந்து நமக்கு ஸ்ரீ தட்சிணேஸ்வரர் அம்பாள் சமேத ஸ்ரீ சுவாமிமலை முருகனுடைய சேர்ந்து இங்க வந்து அருள் பாலிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து திருவாசகம் முற்றோதல் ரொம்ப சிறப்பா நடந்திருக்கு. இது மாசா மாசம் வந்து இங்க அவிட்டம் பூஜை வந்து நடந்துட்டு இருக்கு. ஆஹ் ராத்திரி இரவு நேரத்துல மாசா மாசம் பௌர்ணமி பூஜை. இந்த விசேஷங்கள்ல குருநாதர் ஆரம்பிச்சு வச்ச கை கைங்கரியம். இங்க வந்து மூணு முக்கியமான விஷயங்கள் குருநாதர் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து முதல் விஷயம் அன்னதானம். அது இங்க சிறப்பா நடந்துட்டு இருக்கு குருநாதருடைய ஆசீர்வாதத்தால. அதுக்கப்புறம் வந்து எப்பவுமே வந்து எந்த ஒரு கைங்கரியம், எந்த ஒரு கோவில் வழிபாடு எதுவா இருந்தாலும் அது கடைசியில போய் நிக்கிறது தொண்டுல தான். அதாவது மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப தொண்டு இல்லாம எதுவுமே கிடையாது. அவங்க ஆரம்பிச்சு வச்சது, அதாவது பக் ஒரு ஒரு விஷயத்த வந்து ஒரு மீனை வந்து பிடிக்கணும், தூண்டில் போடணும்னா என்ன பண்ணணும், ஒரு புழுவை வச்சு கொக்கி போட்டு கூப்பிடுவாங்க இல்லையா? அது மாதிரி மக்களை வந்து ஈர்க்கிறதுக்கு எந்தெந்த மார்க்கத்துல எல்லாம் கூட்டிட்டு வரணுமோ அந்தந்த மார்க்கத்துல அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி கூட்டிட்டு வராங்க. சில பேர் பக்தி மார்க்கத்துல வருவாங்க, சில பேர் தியானம் ஞானம் ஞான மார்க்கத்துல வருவாங்க, சில பேர் கர்ம மார்க்க கர்ம யோகத்தை வழிபடுவாங்க. அதாவது ஏதாவது தாய் தந்தைகளுக்கு செய்யற சேவை, குரு பக்தி, அம்மா அப்பாவுக்கு செய்யறது, நம்ம மன கணவனுக்கு வந்து மனைவி செய்யற சேவை, அப்படி வந்து கர்ம மார்க்கத்துல போவாங்க. இப்படி மூணு மார்க்கத்தையும் நமக்கு குருநாதர் போதிச்சு மாசா மாசம் இந்த குருநாதருடைய சத்குரு தாசானந்தருடைய பிறந்த நட்சத்திரமும் அவிட்டம், அவர் சித்தியானதும் அவிட்டம். அதே மாதிரி அவர் பிறந்தது ஜூலை பத்தொன்பது, இப்போ அவருடைய ஜெயந்தி வர வரப்போகுது. அவர் சித்தியானதும் டிச-, டிசம்பர் பத்தொன்பது, ரெண்டுமே பத்தொன்பது பத்தொன்பது. அது மாதிரி நிறைய ஒற்றுமைகள் தன்னுடைய சித்தியாக போறதுக்கு வந்து முன்கூட்டியே அவங்க வந்து தெரிவிச்சு, இதுல வந்து ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்குரு தாசானந்தர் வந்து வழிபட்டது முருகனை. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொன்னாங்க. அப்ப வந்து பிரம்மம் ஒண்ணு அப்படிங்கும் போது, அந்த தத்துவம் ஒண்ணு அப்படிங்கும் போது,
எப்பா?
சரி, அதாவது பிரம்ம தத்துவம் ஒண்ணுங்கிறத வந்து உணர்த்துறதுக்கு தா-, சத்குரு பகவான் நித்யானந்தர் வந்து பிரம்மஸ்வரூபம். அவர் வந்து தாய் தந்தைக்கு பிறக்கல, ஒரு ஆத்தங்கரை ஓரத்துல குழந்தையா கண்டெடுத்ததா, ஒரு ஐயப்பன் கோவில் கிட்ட கண்டெடுத்ததா சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அவர் பிரம்மஸ்வரூபம்ங்கிற போது, இப்போ ஒரு க-, ஒரு மண் இருக்கு, களிமண் இருக்கு, அதை வந்து நீங்க என்னமா வேணா ஆக்கலாம். ஒரு கொலு பொம்மை படியில ப-, பாத்தீங்கன்னா, அஹ், புழு பூச்சியிலேருந்து மனுஷங்க வரைக்கும், மகான் வரைக்கும், தெய்வம் வரைக்கும் எதுவா வேணா ஆக்கலாம். ஒரு வந்து, அஹ், தங்க க-, கட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது உருவம் இல்லை. அது மாதிரி பிரம்மத்துக்கு உருவம் கிடையாது. அதை வந்து நீங்க எதுவா வேணா ஆக்கலாம். நம்ம வந்து எதுவா வணங்குறோமோ நான் அது இறைவன் அதுவா ஆ-, நமக்கு காட்சி கொடுக்குது. அப்ப குரு யாரு அப்படின்னு கேட்டா, நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம வந்து எந்த கடவுளை வணங்குறோமோ அவங்களே வந்து குரு வடிவத்துல நமக்கு வந்து அனுகிரகம் பண்றாங்க. அப்ப பிரம்மத்துக்கு உருவம் கிடையாது. அப்படி இருக்கிற அந்த பிரம்மஸ்வரூபமான நித்யானந்தர் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு எப்ப தாசானந்தர் கூப்பிட்டாரோ, நானே கு-, மு-, முருகன் குகனே குருவாய் வந்தேன் மகனே என்று மறுமொழி தந்த மகாதேவன் மைந்தன் தன்னுடைய அருட்கவிதைகள் பாடல தாசானந்தர் எழுதியிருப்பார். அப்படி முருகனா வந்து ஆட்கொண்டு அவருக்கு ஞானோபதேசம் கிடைச்சது. அதாவது யானை வடிவத்துல, யானை வடிவத்துல ஒரு வருடம் கழித்து அவருக்கு மூலமந்திர உபதேசம் கிடைச்சது. அப்போ வந்து இறைவன் வேற இல்லை, விநாயகர் வேற இல்லை, முருகன் வேற இல்லை, சிவபெருமான் வேற இல்லை. சிவனுடைய அம்சமாவும் வந்து இந்த நித்யானந்தர் சொல்லப்படுறாரு, கணபதியோட அம்சமாவும் சொல்லப்படுறாரு. அப்ப நம்ம எதுவா நினைக்கிறோமோ அதுவா காட்சி தந்து இங்க வந்து சத்குரு தாசானந்தர் இந்த தக்ஷிணே தக்ஷிணேஸ்வர ஆனந்தாசிரம கஷேத்திரத்துல வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்றாங்க. இங்க திருவாசகம் முற்றோதல் ரெண்டு வா ரெண்டு அவிட்டமா வந்து ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்கு. அது எல்லாமே வந்து சத்குருநாதருடைய அனுகிரகம். சர்வம் ஸ்ரீ குருநாதார்ப்பணமஸ்து. குருநாதா. ஆனா நீங்க வந்து பாடுறது.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.